இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு அன்னை மரியாவுக்கு அறிவிக்கப்படுவதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். இன்று தாய் திரு அவையும் அன்னை மரியா அமல உற்பவி என்ற பெருவிழாவை கொண்டாடிட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மாசு மறுவற்ற அன்னை மரியா தன்னை முழுவதுமாக ஆண்டவரின் திட்டத்திற்கு கையளித்தார். அன்னையிடம் காணப்பட்ட அதே அர்ப்பண உணர்வை நமது வாழ்வின் வழித்தடமாக அமைத்துக்கொள்ள நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருக்காக நம்மையே அர்ப்பணிக்கின்ற மனநிலை நம்மில் மேலோங்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் அத்துணை பேரும் நம் வாழ்வில் எத்தகைய இடர்பாடுகளை சந்தித்தாலும், எத்தகைய இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு உள்ளாக நேர்ந்தாலும் கூட நாம் ஆண்டவருக்காக நம்மை முழுவதும் அர்ப்பணிக்கின்ற மனநிலையோடு தொடர்ந்து பயணிக்க இன்றைய இறை வார்த்தை அன்னை மரியா வழியாக நமது வாழ்வுக்கான பாடத்தை கற்றுக்கொள்ள வழிகாட்டுகிறது. அறியாத நேரத்தில் ஆண்டவரின் தூதர் அன்னை மரியாவை சந்தித்து இயேசுவின் பிறப்பை அறிவித்த போது ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக அன்னை மரியாள் கையளித்தார். இந்த அன்னையின் மனநிலை நமது மனநிலையாக மேலோங்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.